இதே மாதிரி தான் யாக்கோபும் குடும்பத்துக்காக சம்பாதிக்கிறது எப்பொழுது? நான் சொன்னேன்ல, கையின் பிரயாசம் காலையில் பார்த்தோம். அப்புறம் முற்பிதாக்களுடைய ஆசீர்வாதம், கை அப்பத்தின் தண்ணீரின் ஆசீர்வாதம், இதெல்லாம் சம்பாதியத்தில் வருது. இல்லைன்னா யூடியூப்ல போய் பாருங்க, காலைல செய்தியெல்லாம் இருக்கும், நாளைக்கு வந்துடும். இப்போ குடும்பத்துக்கு நான் எப்பொழுது சம்பாதிக்கிறது? யாக்கோபு ஆதியாகமம் புஸ்தகம் 30வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். குடும்பத்துக்கு சம்பாதிக்கிறது, குடும்பத்துக்கு சம்பாதிக்கணும் நீங்க. அப்பதான் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை வந்து என்ன செய்வாங்க, கனம் பண்ணுவாங்க. அப்படியே சம்பாரிச்சிட்டு வருகிற பொழுது என்ன நடக்குது? ஏசா எதிர்கொண்டு வருகிறான். அவனுக்கு வெகுமதிகள்லாம் அனுப்பி அனுப்பி எல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி பார்க்குறான். ஏசா டோட்டலாக மறந்துட்டான், அது ட்ராக் மாறிடுச்சு. மறுபடியும் கை கோத்தெல்லாம் போக முடியல. ஏசா ஏதோமியர் போய் அது அந்நிய நுகத்தில் போய் மாட்டிக்கின்னு அது வெளியே வர முடியல. அது இதெல்லாம் யாருப்பா? அவங்க 90 பேர் இருக்கிறாங்க, எல்லாம் கர்த்தராகி ஆண்டவர் கொடுத்த சுதந்திரங்கள். சரி பரவாயில்ல, கட்டி பிடிச்சாங்க, முத்தமிட்டாங்க. ஆனால் ஒருமித்து வாசம் பண்ண முடியல. அவன் அவன் வழி பார்த்துன்னு போயிட்டான். அவன் பொண்டாட்டி சும்மா இருப்பாளா? இது என்ன புதுசாக இருக்குது, இதெல்லாம் வேணாம், எங்கேயாவது நம்ம வழிக்கு எடுத்துன்னு போயிட்டான், எப்படியாவது பெந்தகோஸ்து கோயிலுக்கு போயிட போறேன்னு பயப்படுறான். நோய்க்கு போய் ஜெபம் பண்ணு, பேய்க்கு ஜெபம் பண்ணு பார்த்தா நீ அங்கேயே போய் நீ மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கிறன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் வந்துட்டோன்னே சீக மன்னன் இடத்துல அந்நிய நுகம். என்னய்யா லேண்டு வாங்குறது கூட தப்பா? உனக்கு சொன்னது அது இல்லை. ஏத்தியர்கிட்ட போய் ஆபிரகாம் மக்கபலா குகையை வாங்கலையா? லேண்டு வாங்குறது தப்புன்னெலாம் இல்லை, லேண்டு ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க, வேணாம் காசு கொடுத்து வாங்கலையா ஏத்தியர்? அப்படி தான் ஏத்தியர்லாம் ரட்சிப்புக்குள்ளே வந்தாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல, சொன்னது பெத்தேலுக்கு போன்னு. இது போய் சீக மன்னனிடத்துல போய் 150 வெள்ளி சேக்கல் கொடுத்து ஏழு ஏழு எல்லாகன்னு சொல்லி பலிபீடத்தை கட்டி அங்கே கர்த்தரை தொழுது கொள்றார். மறுநாள் தீனாள் எஸ்கேப் வீட்டிலேருந்து படி தாண்டி போயிடுச்சு அந்த அம்மா பாப்பா. என்ன குறைச்சல், இவ்வளோ கும்பல் இருக்குது வீட்டில், ஜே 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 ஜேன்னு இருக்குது வீடு. இது வீட்டில் இருந்து யாரையாவது ஒருத்தர் கூட்டு போய் தேசத்தை சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு பிரதர் கிடைக்கல. இது போய் சுற்றி பார்க்குது. சீகே மன்னன் அன்பமாக பேசுகிறான். அப்படியே பேசி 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 அவன் அப்படியே உள்ளே போயிடுறான். ஃபோனில் பேசினானோ நேரில் பேசினானோ எப்படி பேசினானோ தெரில. தன்னை இழந்துடுற அளவுக்கு போயிட்டா. தன் கற்பெல்லாம் போயிடுச்சு இங்கே. தன்னை இழந்துட்டா அவன். அப்புறம் இவங்க சொல்கிறாங்க, ஐயோ நாங்களாம் ஞானஸ்தானம் எடுக்காமல் கல்யாணம் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்க இல்லையா இப்போது அந்த மாதிரி நாங்கள் விருத்த சேதனம் பெற்றவங்க, நீங்கள் விருத்த சேதனம் பெறாதவங்க, அது அப்படின்னா என்னன்னு கேட்குறான். அதுக்கு விளக்கம் சொல்கிறான். இவனுக்கு விருத்த சேதனம் பண்ணால் கொடுப்பியான்னு கேட்குறான். கொடுக்குறேன்றான். அப்போ எல்லாம் பண்ணிக்கங்கடா, எல்லாரும் பூந்துடலாம் வீட்டிலன்றான். அது எவ்வளோ இப்போ ராஜாவாக இருந்தாலும் காஞ்சி போன குடும்பமாக இருக்கு பாருங்க. எவனோ சம்பாரிச்சுட்டு வந்தான்னா அவன் சொல்கிறான் ஓப்பனாகவே, நல்ல வளமான குடும்பம், இதில் பொண்ணு எடுத்தால் நம்ம உள்ள அப்படியே லைனாக ஒருத்தன் பின்னாடி ஒருத்தன் போனால் நம்ம நல்லா ஆளுகை செய்யலாம், அந்த ஜனங்க நல்லா வசதியான ஜனங்க. ஒருத்தன் பண்ண தப்புக்கு அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணி அவனை படுக்க வச்சு தான் மிச்ச பேர் காப்பாற்றியாவது இருக்கலாம். பேராசை.